வணக்கம் நேயர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் கடந்த சில நிகழ்ச்சிகளில் வேதாரண்யம் கோவில் பற்றிய செய்திகளையும் யாழ்ப்பாணத்தாருக்கு அதனுடன் இருந்த ஊடாட்டங்களையும் உறவுகளையும் தொடர்ந்து நான் சொல்லி வருகிறேன். அதில் முதலாவது ஒரு விஷயம் நான் ஏற்கனவே கூறியது தான், நம்முடைய சின்னத்தம்பி புலவர் எழுதிய ஒரு நூல். அது மரசை அந்தாதி என்று பேசப்படுகிறது. திருமறைக்காட்டுக்கு எழுதப்பட்ட ஒரு அந்தாதி இலக்கியம் மரசை அந்தாதி என்று சொல்லப்படுகிற ஒரு நூல். அந்த நூலில் சுவாரஸ்யமான ஒரு நல்ல கவிதை ஒன்று உண்டு. வானப்பிறையையும் வாடை புலியையும் மையல் செய்யும் தேனப்பிறையையும் கண்டு சில்லரிக்கண் மீன் அப்பு இறைக்கும் விழி வேலை மேவிலர் வேடனிடம் ஊன் அப்பு இறைச்சிக்கு உகந்தனர் மரசையில் உத்தமரே என்பது அந்த பாடல். மிகவும் அழகான ஒரு பாடல். அதாவது மரசையில் வாழுகின்ற உத்தமராகிய சிவன் அவர் தன் மீது மையல் கொள்ளுகிற எந்த அடியார்களுக்கும் விரும்பாமல் வேடனிடம் ஊன் அப்பு இறைச்சிக்கு உகந்தனர் என்று சொல்வார். கண்ணப்ப நாயனாருடைய வரலாற்றை அதில் சொல்லி ஒரு அழகான கவிதை ஒன்றை பேசுவார் சின்னத்தம்பி புலவர். ஆகவே சின்னத்தம்பி புலவர் இந்த மரசை அந்தாதியின் ஊடாக வேதாரண்யம் பற்றிய அந்த பல பல செய்திகளை நமக்கு தருகிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய ஈழத்து எழுந்த மண்டல சதக வரிசையிலே மாக்கா வேற்பிள்ளை அவர்கள் எழுதின ஒரு மண்டல சதகம் இருக்கிறது. ஈழ மண்டல சதகம் என்று அது சொல்லப்படுகிறது. அந்த ஈழமண்டல சதகத்திலே இந்த யாழ்ப்பாணத்து வீரசைவ மரபை சேர்ந்த தில்லைநாத தம்பிரான் அவர்கள் அங்கே அந்த கோவிலில் தொண்டு செய்து அந்த கோவிலில் பராமரித்து பல பணிகளை செய்தார் என்ற செய்தியை இந்த ஈழமண்டல சதகம் சொல்லுகிறது. பரணியில் உதித்த முது மாதவ சிவயோகி மரச இறை ஆலயம் செய்வான் தில்லைநாத பெயரான் என்று அந்த பாடல் அடிகள் தொடங்குகிறது. ஆகவே வேதாரண்யத்திலே வரணி ஆதீனத்தைச் சேர்ந்த அல்ல வரணியை உதித்த தில்லைநாத தம்பிரான் என்பவர் தான் அந்த தொண்டுகளை செய்தார் என்ற செய்தியை சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த செய்தி உண்மையாக அந்த செய்தியாகத்தான் இருக்கிறது. தில்லைநாத தம்பிரான் என்பவர் வேதாரண்யம் சென்றிருக்கிறார். வேதாரண்யம் சென்றபோது தஞ்சையிலே அரசாட்சி செய்த ஒரு குறுநில மன்னனோ அல்லது ஏதோ ஒரு அரசன், அந்த அரசனுடைய மகளுக்கு ஏற்பட்ட நோயை இந்த தில்லைநாத தம்பிரான் தீர்த்து வைத்தார் என்றும், தீர்த்து வைத்த காரணத்தினால் அவருக்கு பெரிய நிலப்பரப்பான உப்பளங்கள் தானமாக வழங்கப்பட்டது என்றும், ஏனென்றால் இந்த பிராந்தியம் உப்பளங்கள் நிறைந்த பிராந்தியம்தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கல்வெட்டுக்களில் உம்பள நாடு என்றுதான் அது அழைக்கப்படுகிறது. ஆகவே உப்பளங்கள் நிறைந்த பூமி அது. ஆகவே அந்த உப்பளங்கள் நிறைந்த அதிலே 1000 ஏக்கருக்கு மேலான உப்பள நிலத்தை இவருக்கு சன்மானமாக அல்லது தானமாக வழங்கப்பட்டது என்றும், அந்த வருவாயை அடிப்படையாக வைத்து கொண்டு அவர் பல கோவில்களை நிர்வாகம் செய்தார் என்றும், அதிலே மிக முக்கியமான கோவிலாக இந்த வேதாரண்யம் கோவில் அமைந்தது என்ற செய்தியை நமக்கு ஈழமண்டல சதகம் சொல்லுகிறது. வாய்மொழி மரபாகவும் இது வழங்கப்பட்டு வருகிறது. வேதாரண்யேஸ்வரர் வரலாற்று எழுதுகிறவர்களும் இந்த வரலாற்றை மெய்ப்பிக்கிறார்கள். இது மாத்திரமல்ல, இந்த தில்லைநாத தம்பிரானுடைய வரலாற்றினூடாக இன்னொரு முக்கியமான செய்தி ஒன்றும் புலப்படுகிறது. திருவாரூர் தேரை இந்த தில்லைநாத தம்பிரான் அவர்கள்தான் செய்து கொடுத்தார் என்ற செய்தியையும் இந்த ஈழமண்டல சதகம் சொல்லுகிறது. அதாவது திருவாரூர் மகாமேரு மலைக்கு சமமான ஒரு தேர், அந்த தேரை திருவாரூரில் விளங்குகிற தேர், அந்த தேரை இந்த தில்லைநாத தம்பிரான் அவர்கள்தான் உருவாக்கி கொடுத்தார் என்றும் அது இன்றும் நின்று நிலைக்கிறது என்ற செய்தியையும் இந்த நூல் இந்த இடத்திலே பதிவு செய்கிறது. இன்றைக்கு தமிழகத்திலே தேர் என்று சொன்னால் அது திருவாரூர் தேர் தான். ஏனென்றால் அது அளவுக்கான பரிமாணம் கொண்ட ஒரு தேர் தமிழகத்திலே இல்லை. அது இழுக்க முடியாத ஒரு சூழலிலே நீண்ட காலமாக அது நின்று பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய அனுசரணையின் பின்தான் அந்த தேர் வடம் பிடித்து இழுப்பதற்கான ஒரு சூழல் வந்தது என்று சொல்வார்கள். அவ்வளவு தூரம் பிரம்மாண்டமான தேர் திருவாரூர் தேர். இந்த திருவாரூர் தேரை ஈழத்தவரான நம்முடைய தில்லைநாத தம்பிரான் அவர்கள் ஆக்கி கொடுத்தார் என்ற செய்தியையும் இந்த ஈழமண்டல சதகம் சொல்லுகிறது. இது மாக்கா வேற்பிள்ளை அவர்களுடைய ஈழமண்டல சதகம் அது சொல்லுகிறது. அதுபோலவே ஈழமண்டல சதகம் இன்னொரு ஈழமண்டல சதகம் வந்தது. வேணா கணபதி பிள்ளை என்பார் எழுதின ஈழமண்டல சதகம் ஒன்று வந்தது. அதில் திருமறைக்காட்டு ஆதீனத்தார் என்ற ஒரு தலையங்கத்தின் கீழே திருஞான சம்பந்த தேவர் என்பாரை பற்றிய செய்தியையும் அந்த ஈழமண்டல சதகம் குறிப்பிடுகிறது. ஆகவே திருமறைக்காட்டுடன் ஈழத்தவருக்கு இருந்த தொடர்பை இவ்வாறான இலக்கிய சான்றுகளின் ஊடாக சொல்ல முடிகிறது. தொடர்ந்து நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த பரணி ஆதீனம் அல்லது போனால் திருமறைக்காட்டிலே காணப்படுகிற கரணவாய் ஆதீனம் இந்த கோவிலை நிர்வாகம் செய்து வருகிறது என்று வரலாற்று ஆசிரியர்களும் இப்பொழுது குறிப்பிடுகிறார்கள். அதாவது இந்த கோவில் இந்த ஆதீனம் 550 வருடங்களுக்கு முற்பட்டது என்ற குறிப்பும், யாழ்ப்பாணத்தில் தென்மராட்சி பகுதியிலே வரணி என்ற ஊரில் வாழ்ந்த திலநாயக தம்பிரான் என்பவர் இதனை நிறுவினார் என்றும் அந்த வரலாறுகள் குறிப்பிடுகின்றது. அது மாத்திரமல்ல, கரணவாயிலும் இந்த தொடர்பு அவர்களுக்கு இருந்திருக்கிறது. ஆகவே கரணவாயிலே ஒரு பாடசாலை இருக்கிறது. அந்த பாடசாலைக்கு பெயர் வேதாரண்யம் மகாவித்யாலயம் என்றுதான் அந்த பாடசாலைக்குரிய பெயரும் பேசப்படுகிறது. அதாவது இந்த கோவிலை நிர்வகித்த இந்த நிர்வாகிகள் மிகுந்த கஷ்டத்தின் அடிப்படையில் இந்த ஆதீனம் அந்த கோவிலை நிர்வகித்து தங்களுடைய ஆதீனத்தை நிர்வகித்து வந்திருக்கின்றன. பல இடர்பாடுகள் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அரசியல் ரீதியான இடர்பாடுகள் ஏற்பட்டிருக்கிறது. நிறைய வழக்குகள் நடந்து இருக்கின்றன. சேர்வன் ராமநாதன் அவர்கள் இந்த ஆதீனத்துக்கு சார்பாக வழக்காடி இருக்கிறார் என்ற செய்தியையும் நாங்கள் வரலாறு அறிகிறோம். இப்பொழுது இந்த ஆதீனத்தினுடைய தலைவராக இருப்பவர் பொன்னையா பண்டார சந்நிதி என்பவர் தான் இந்த ஆதீனத்தினுடைய தலைவராக இருக்கிறார். அவர் இந்த ஆலயத்தை மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டு வருகிறார். அதாவது பண்டைய காலத்தை போல அரசுகளுடைய ஆதரவுகள் இல்லை. இந்து அறநிலையத்துறையினுடைய ஆதரவு தான் அதுக்கு கிடைக்கிறது. தமிழ்நாட்டினுடைய ஒரு கடைக்கோடியிலே அது இருக்கிற காரணத்தினால் அளவுக்கு அதிகமான யாத்ரீகர்களையும் பக்தர்களையும் அது கொண்டிருக்கவில்லை. வருமானங்கள் குறைந்த அளவிலே தான் இயங்குகிறது. மடாலயமும் அவ்வாறு தான் இயங்குகிறது. இருந்தபோதும் கூட அந்த பழமை மாறாமல் அது இயங்க வேண்டும் என்ற காரணத்திற்காகவும் தங்களுடைய உரிமையை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காகவும் இன்றும் அந்த ஆலயத்திலே அந்த வரணி ஆதீனம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை மிக முக்கியமான செய்தியாக இந்த இடத்திலே நான் குறிப்பிடுகிறேன். அது மாத்திரமல்ல, அங்கிருந்துதான் இங்கே அபரக்கிரிகள் செய்வதற்கான குருக்கள்மார், ஆதி சைவர்கள் அல்லது வீரசைவர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து வரப்பட்டார்கள் என்ற செய்தியை நாங்கள் அறிகிறோம். யாழ்ப்பாணத்தில் பல பாகங்களிலும் இந்த வீரசைவர்கள் இருந்திருக்கிறார்கள் அல்லது ஆதிசைவர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த ஆதிசைவர்கள் ஏனைய பிராமணர்கள் போல ஆலயங்களுக்கு பூசை செய்பவர்கள் அல்ல. இவர்கள் ஆலயங்களுக்கு பூஜை செய்திருக்கிறார்கள். எந்த ஆலயங்கள் என்றால் பள்ளிப்படை கோவில்கள் என்று சொல்லப்படுகிற சமாதி கோயில்களுக்குத்தான் அவர்கள் பூஜைகள் நிகழ்த்தி இருக்கிறார்கள். ஏனைய ஆகமம் சார்ந்த கோயில்களுக்கு அவர்கள் பூஜைகள் நிகழ்த்தவில்லை. ஆனால் அந்த கோவில்களிலே, அதாவது அந்த ஆகமம் சார்ந்த கோவில்களிலே இவர்கள் இன்னும் ஒரு தளத்தில், இரண்டாவது தளத்தில் அங்கே அவர்கள் இயங்கி இருக்கிறார்கள். உதாரணமாக மாலை கட்டி கொடுத்தல், சாத்துப்படி செய்தல், இன்னும் பல்வேறு விதமான கைங்கரியங்களை செய்வதற்காக அங்கே பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் ஆகமம் சார்ந்த கோவில்களில். ஆகமம் சாராத கோவில்களில் இவர்கள் பூசகர்களாக இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக சமாதி கோயில்களிலே இவர்கள் பூசகர்களாக இருந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த அபரக்கிரியைகளை நிகழ்த்துவதற்காகவும் அவர்கள் இங்கே இருந்திருக்கிறார்கள். ஆகவே இவர்கள்தான் ஆதிசைவர்கள், இவர்கள்தான் வீரசைவர்கள், இவர்கள்தான் நம்முடைய மதத்தினுடைய முன்னோடியான சமய குரவர்களாக இருந்திருக்க வேண்டும் என்றது பல அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது. குறிப்பாக வேதாரண்யத்திலே வேதங்களால் கதவு பூட்டப்பட்டது என்றும் அது திறக்கவும் பூட்டவும் பாடினது என்றும் வரலாற்றை நாங்கள் அறிகிறோம். வேதங்கள் ஏன் அந்த கதவுகளை பூட்ட வேண்டும், இவர்கள் வந்து ஏன் அந்த கதவை திறக்க வேண்டும் என்ற செய்தி மிகவும் முக்கியமான ஆராய்ச்சிக்குரியதான ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. இந்த செய்தியை நான் அடுத்த நிகழ்ச்சியிலே நான் குறிப்பிடுகிறேன். நன்றி, வணக்கம்.